ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் வீடியோ எடுத்தேன். ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி தான், 7 ஓ கிளாக் போல். மழை இங்கெல்லாம் சரியாக மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுது. பாருங்க, இது இன்றைக்கி என்ன வீடியோ காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நித்திய மல்லி செடி வாங்கி வச்சு இது 3வது வருஷம் நடக்குது. நித்திய மல்லி செடி நான் வந்து ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். போன ட்ரிப்பை ட்ரிப் பண்ணி விட்டுட்டு நல்லா காஞ்சி முடிச்சிட்டாங்க. பூலாம் நிறைய வந்தது. சரி, இந்த வருஷமும் வந்து ஃபுல்லாக வந்து பூ வராத, கிளைங்க வராமல் அப்படியே இருந்தது. சரி, கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டு ஒரு வாரத்துக்கெல்லாம் பாருங்கள் எந்த அளவு துளிர் அழகாக வந்திருக்கு. மண் மாற்றிட்டு மண்ணுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மண்புழு உரம், கம்போஸ்ட், நம்ம வீட்டில் ரெடி பண்ண கம்போஸ்ட் அதெல்லாம் கொடுத்து ரீபாட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒரு வாரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த நடுவில் இருக்க அந்த கொம்புல அந்த இதில் வந்து ஒரு இது கூட இல்லாமல் மொத்தமாக காஞ்சி போயிருந்தது. இப்போ பாருங்கள், அங்கங்கே ஒரு ஒரு கணுக்கும் குட்டி குட்டி குட்டியாக துளிர் அழகாக எட்டி பார்க்குது. பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். அதனால செடிங்களை பார்த்திங்கன்னா வெட்டி விட்டு கட் பண்ணி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டுட்டு வளர்க்கலாம். அந்த பாருங்கள் எந்த அளவுக்கு அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லாவே சுத்தமாக காஞ்சி போயிருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு கணுவிலையும் குட்டி குட்டியாக துளிர் வந்து எட்டி பார்க்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. சரி, அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்தேன். இப்போ வீடியோ எடுத்தேன். இப்போ தான் ஒரு 7 ஓ கிளாக் போல் வீடியோ எடுத்தேன். அந்த பாருங்கள், கீழே கூட ஃபுல்லாக எவ்வளோ துளிர் வந்துருக்கு. ஒரு வாரம் தான் ஆச்சு நான் கட் பண்ணி விட்டு. கீழே பாருங்கள் துளிர் வந்துட்டுருக்கு. அதனால் நம்ம செடிங்களை கட் பண்ணி விட்டு வளர்க்குறது ரொம்ப நல்லது. நல்லா புது துளிர்லாம் நல்லா வருது. பயப்படாமல் கட் பண்ணி விட்டு செடிங்களை வளர்க்கலாம். ரொம்ப நீட்டுக்கும் போனாக்கா ரொம்ப வந்து புது துளிர் வரமாட்டேங்குது கட் பண்ணுறதுக்கு. அதுக்காக சரி கட் பண்ணி விட்டுட்டேன். அங்கே பாருங்கள், கீழே கூட எவ்வளோ புது துளிர் வந்திருக்கு. குட்டி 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 அழகாக இருக்குது. இது கட் பண்ண மீதி அந்த ஸ்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து ஒரு இதில் வந்து பாட்டில் போட்டு மண்ணு கொட்டிட்டு நட்டு வச்சுட்டேன் நான், வேஸ்ட்டாக்காத. இதில் வந்து எத்தனை பேர் வராங்க, சக்ஸஸ் ஆகுறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாத்தையுமே அது எல்லாமே வெட்டிட்டு அடியில் வந்து கிராஸாக வெட்டிட்டு அலோவேராவில் வந்து நல்லா அப்படி டிப் பண்ணி எடுத்து நட்டுட்டேன். அதுலேயே கூட பாருங்கள், ஒரு வாரத்துக்கெல்லாம் புதுசாக குட்டி குட்டியாக துளிர் வந்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் எத்தனை ஸ்டிக்கில் வந்து சக்ஸஸ் ஆகும்னு தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாத்தையுமே துண்டு துண்டாக வேஸ்ட் ஆக்கல நான். எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி மண்ணில் போட்டு அதுலேயே கொஞ்சமாக கோகோ பீட்டு மண்புழுவெல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.